மிக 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 சிறப்பான ஒரு சிற்பம்னே சொல்லலாம். என்னன்னா முருகனையும் சிவனையும் ஒரே கல்லுல ஒரே பாறையில செதுக்கி இருக்கிறாங்கன்னா ஆச்சரியமான ஒரு விஷயம்.
முனீஸ்வரன்
முனீஸ்வரன் நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா பலி கொடுக்குறாங்களா, இங்க வந்து பலி கொடுக்குறாங்களா.
அது வந்து இவ்வளவு நாள்
சிவனுக்கும் முருகனுக்கும் உகந்த மலைன்றதை தெரியப்படுத்திருக்காங்க போல. இங்க பாருங்க, அதேதான் அதேதான் மலைகளுக்கு மேல. ஆமா, மருத்துவம் எல்லாமே மூலிகைகள் தான். இதுல வந்து ராஜராஜ சோழனுடைய 2 கல்வெட்டு இருக்குங்க.
குரங்கு பேக் கட்டாதுன்னு வச்சுங்க, ஏன்னா தூக்கி போச்சுன்னா, தூக்கி போச்சுன்னா நம்ம எங்கே போய் அதுக்கிட்ட புடுங்க புடுங்க வாங்குறது. அது என்ன ஆகுதுன்னு சாப்பிட்றதுக்காக பேக் தூக்கி போடும்.
அதேதான். ஆஹா, இவரை பார்க்க அருமை அருமை.
முருகர்
அடாடா அடாடா. நம்ம ஒரு வழியா இந்த சிற்பத்தை தேடி ஐயா இருந்தாங்க. ஐயா மூலியமா ஐயாட்ட கேட்டு ஐயா மூலியமா இங்கே வந்தாச்சு. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 சிறப்பான ஒரு சிற்பம்னே சொல்லலாம். என்னன்னா முருகனும் சிவனும் இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிற்பத்தை ஒரே மலையில, அதாவது மலை மேல உள்ள பாறையில அற்புதமா செதுக்கியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த முருகனுடைய சிற்பம் வந்து பாத்தீங்கன்னா மயில் வந்து இடதுபுறமா, அதாவது இடதுபுறமா சிவனை நோக்கி இருக்கிற மாதிரி மயிலை வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சிவனுடைய சிற்பம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவருடைய சூலாயுதத்தை தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு இங்கே ஒரு பெண்ணுக்கு, அதாவது அவர் தலைக்கு மேலே இருக்க கங்கைன்னு சொல்லப்படுற அந்த பெண்ணுக்கு வந்து அவர் தலையில உள்ள அந்த பிறையை வழங்குற மாதிரியும், அதற்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூதகணங்கள் அதை வாங்கிக்கிற மாதிரியும், இந்த இடத்துல மானுக்கு அவர் வந்து இறை கொடுக்குற மாதிரியும், எல்லாரை அவர் வைத்திருக்கிற அனைத்தையும் வந்து கொடுக்குற மாதிரியும் சிற்பத்தை வந்து ஒரே மலையில செதுக்கி இருக்கிறாங்க.
இவர் சிவன்றது வந்து பெரும்பாலும் யாருக்கும் தெரியாத முறையில் தெரியாது.
தெரியல, ஏன்னா இவர் கையில வச்சிருக்க சூலாயுதத்தையும் இந்த மானையும் இந்த இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா பூதகணங்கள், இதை வச்சுதான் இவர் ஒரு சிவன்றதை நம்மளால உறுதிப்படுத்திக்க முடிஞ்சுச்சு.
ம்
இது ஏன்னா இது போன்ற சிற்பங்கள் பல இடங்கள்ல வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிது.
ம்.
இந்த மாதிரி சிற்பங்கள் வந்து நம்ம பார்க்க முடியாது. முருகனையும் சிவனையும் ஒரே கல்லுல ஒரே பாறையில செதுக்கி இருக்கிறாங்கன்னா ஆச்சரியமான ஒரு விஷயம். ஐயா, இது ஒரு தீர்த்த குளமா இருந்திருக்கும்.
ஒரு நேரத்தில் குளம், தீர்த்த குளம், அவ்வளோ ரோட்டில் போகிறவங்க அத்தனை பேர் இந்த தண்ணிக்கு சாப்பிட்டு அவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு இது பண்ணுவாங்க.
இந்த குளத்துல குளிச்சிட்டு
அந்த குளத்தினுடைய தண்ணி பசி ஆறும்.
பசியாரும்.
நீங்கள் எவ்வளோ பசியாக இருந்தாலும் அந்த தண்ணி குடிச்ச உடனே பசின்றது அடங்கிடும்.
புரியுது. அடங்கிரும்.
அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற குளம். இப்போ சீரமைப்பு இல்லாத போச்சு. அதுக்கு முன்னே வந்து வாட்ச்மேன்லாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் 10 ரூபா கொடுத்து பாட்டிலில் தண்ணி வந்ததுனால அது யாரும் இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆமா, அதேதான் ஐயா. இது சிறு வயதுலலாம் நீங்க இதை பார்த்துருக்கீங்களாங்க?
இதெல்லாம் பார்த்துருக்குறேன்.
பார்த்துருக்கீங்க.
சிறு வயதெல்லாம் பார்த்துட்டு விளாடி இருக்கிறோம். மலை மேலாம் ஏறி விளாடுவோம்.
ஏறி விளாண்டுருக்கீங்க.
ஆனால் விளையாடி இருக்கிறோம். இதெல்லாம் கூட பூஜையெல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க சரிங்க.
இப்போ வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, புரட்டாசி முதல் ஆடி மாதம் அவங்க தான் கொஞ்சம் பூஜை பண்ணுறாங்க.
ஓ ஓ இங்க என்ன ஒரு தவறு செய்யறாங்கன்னா, இவர் சிவன் தெரியாம முனியாண்டவர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, முனீஸ்வரன் நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா பலி கொடுக்குறாங்களா.
ஆனால் அந்த ஒரு தவறு செய்கிறாங்க அந்த இடம். முனீஸ்வரன்
இங்க வந்து பலி கொடுக்குறாங்களா. தயவு செய்யக்கூடாது.
அது வந்து இவ்வளோ நாளாக எனக்கு தெரிஞ்சு இல்லை, இப்போதான் ஒரு 4-5 வருஷமாக தான் வராங்க அவங்க.
தயவு செய்து பலி கொடுக்காதீங்க. ஏன்னா உயிர் பலியை வந்து கொடுக்கக்கூடாதுன்றதுல முக்கியமா சிவனுக்கு தான் பங்கு உண்டு.
சிவனுங்கிறார், முருகருங்கிறாரு,
கொடுக்கக்கூடாது. அதேதான் அதே. இந்த பாறையில முருகனுடைய சிற்பமும் சிவனுடைய சிற்பமும் செதுக்கி இருக்காங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் கண்டிப்பா இருந்திருக்கணும்.
ரெண்டு சிவன் கோயில் இருக்கு.
ரெண்டு சிவன் கோயில் எந்த இடத்துலங்க இருக்கு?
நான் காமிக்கிறேன் வாங்க.
போவோமா? அடுத்து நம்ம அந்த சிவன் கோயிலுக்கு போவோம்.
போகலாம். இதில் இந்த ஊர்னு கேட்டால் 3 சிவன் இருக்கு.
ஓ, 3 சிவன் இருக்காங்க.
இந்த திசையில் ஒரு சிவன், இந்த திசையில் ஒரு சிவன், இந்த திசையில் ஒரு சிவன்.
3 திசைகள்லையும் 3 திசைகளும் 3 சிவன்.
3 திசைகள்லையும் 3 சிவன் இருக்குது. ஆனால் ஒரு சிவனுடைய பேர் தான் தெரியாது.
ம்,
இந்த திசையினுடைய பேர் தெரியும், இந்த இவருதும் தெரியும். இவர் வந்து எப்படின்னாக்கா அது மண்ணில் புதஞ்சிட்டு அந்த மேலே இருக்கிறதா தெரிஞ்சது.
சரி. Okay okay.
அதுக்கு பிறகு அதெல்லாம் எடுத்துட்டு மண்ணெல்லாம் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவி நம்ம சுத்தம் பண்ண பிற்பாடு 4 பேர் நாங்கள் என்ன செஞ்சோன்னா அதை எடுத்து வந்து மெயின் ரோட்டில் வச்சு அவருக்கு ஒரு சிம்பிளாக ஒரு கொட்டா போட்டு நம்ம எதனா பண்ணாக்கா எதிர்காலத்தில் எதனா ஒரு ப்ராப்ளம் ஆகும்னு பார்த்தோம்.
ம்,
ஆனால் அது பிற்பாடு யாரோ ஒரு மூலியமாக போயிட்டு இன்றைக்கி வந்து அதை அங்கேயே எடுத்து ஒரு வச்சுட்டு கோயில் சிம்பிளாக சீட்டு போட்டு பூஜை நடக்குது, பிரதோஷ பூஜை நடக்குது.
சரிங்க. ம்.
டெய்லி வந்து தண்ணி ஊற்றுறாங்க.
தண்ணி ஊற்றுறாங்க. மண்ணுக்குள்ள அந்த சிவலிங்கம் வந்து மண்ணுக்குள்ள இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எடுத்து பூஜை செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த இடத்துல கோயில்கள் அன்றைய காலகட்டத்துல இந்த இடத்துல முருகனுடைய சிற்பமும் சிவனுடைய சிற்பமும் இருக்குன்னா மலைக்கு மேல முருகனும் மலைக்கு கீழே வந்து சிவனுடைய கோயிலும் வந்து கண்டிப்பா இருந்திருக்கணும். காலப்போக்கில் அந்த கோயில்கள் எல்லாமே முற்றிலும் சிதிலம் அடைஞ்சு ஆங்காங்கே ஒவ்வொரு சிற்பங்களா இருந்துதான் அந்த மண்ணுக்குள்ள இருந்து எடுத்து வந்து சிதை பண்ணி.
மண்ணுக்குள்ளே இருந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ வச்சு இப்போ கோயில் கட்டின்னு வராங்க.
சரிங்க,
இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துடும்.
நிச்சயம் நல்லது. இங்க பாருங்க, நம்ம இந்த மலையிலேயே நம்ம பார்த்துருப்போம், சிவனும் முருகனும் இருக்கிற மாதிரி தான் இந்த மலை இருந்தது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திரிசூலம் இருக்கா, இந்த இடத்துல ஒரு திரிசூலம் இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு வேல் இருக்கா, இந்த வேலும் திரிசூலமும் இருக்கிற மாதிரி ஒரு அம்புகுறி போட்டு காமிச்சிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல சிவனுக்கும் முருகனுக்கும் உகந்த மலைன்றதை தெரியப்படுத்திருக்காங்க போல. இங்க பாருங்க, இந்த இடத்துல திரிசூலம், இது வேலு, ரெண்டும் இந்த இடத்துல இருக்குன்றத அம்புகுறி போட்டு காமிச்சிருக்காங்க. இது அப்படியே அந்த அம்புகுறியிலேருந்து நம்ம உள்ள போனோம்னா இங்க பாருங்க, இந்த அம்புகுறியிலேருந்து அப்படியே நம்ம உள்ள வந்தோம்னா இங்கேயும் எண்ணற்ற சிற்ப இதை வந்து குறியீடுகளை இங்கே வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பாதங்களுடைய சிற்பம். இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வழிபாடு நடந்துச்சுன்னா வேண்டுதல் பண்ணி இந்த பாதங்களை வந்து வடிவமைப்பு பண்ணுவாங்க. இங்கே பாதம் கையெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல பாதம், இந்த மாதிரி பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை, அதே போன்று பழனி மலையிலலாம் இந்த பாதங்கள் இருக்கும். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு கல்வெட்டு இருக்கு. இந்த குகைக்குள்ள இப்படி போனீங்கன்னு வச்சுங்க, இங்க பாருங்க, ஆஹா, இயற்கையாகவே அமைந்த ஒரு குகை தாங்க அது.
சுனையில கல்வெட்டு இருக்கு, அதை தான் பார்க்கறதுக்கு தேடிட்டு இருக்கோம். அதே தான், அதே தான். மலைகளுக்கு மேல ஆமா மருத்துவம் எல்லாமே மூலிகைகள் தான். அந்த சுனைக்கு பக்கத்துல வந்தாச்சு. கர்ணம் தப்பினால் மரணம் தான். ரொம்ப செங்குத்தலா இருக்கு, பார்த்து பார்த்து தான் இறங்க வேண்டியதா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு மேல உள்ள ஆழத்துக்கு தான் இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க. மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டை நம்ம இன்னைக்கு பார்ப்போன்றதுல கண்டிப்பா நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இதுல வந்து ராஜராஜ சோழனுடைய 2 கல்வெட்டு இருக்குங்க. மேலையும் ஒரு கல்வெட்டு, அதே மாதிரி அவருடைய மெய்கீர்த்தியில மறுபடியும் ஆரம்பிக்கிற 2 கல்வெட்டு, 2 கல்வெட்டு இருக்கு.